மவுண்ட் ரோடு பிலாலில் பார்த்தீங்கன்னா இப்போ சகர் சாப்பாடு வாங்கியாச்சு. சாப்பாடு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு மவுண்ட் ரோடு பிலாலில் பார்த்தீங்கன்னா தாளிச்ச சோறு, அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை கிரேவி கொடுத்துருக்காங்க இன்னைக்கு. ஆஹா, அப்படியே எண்ணெய் மிதக்க மிதக்க இருக்குது முட்டை கிரேவி. ஏ கண்டா பாய், சிக்கனு தான் இல்லை, பரவாயில்ல, முட்டை தான் போட்டிருக்காங்க, பரவாயில்ல. யார் யார் நோன்பு வைக்கிறீங்களோ எல்லாரும் வாங்க. நம்ம மவுண்ட் ரோடு பிலாலில் சகர் சாப்பாடு எல்லாருக்குமே ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க, யாருக்குமே காசு வாங்கலை. லைனில் தான் நிற்கணும். குறைஞ்சது ஒரு 1000 பேர் இல்லை 2000 பேர் வருவாங்க. நாங்களே லைனில் நின்று தான் வாங்கினோம். நீங்களும் வாங்க, லைனில் நில்லுங்க, சகர் சாப்பாடு வாங்கிட்டு நோன்பு வைங்க. ரம்ஜான் மாதம் நல்லதே நடக்கும்.